திருப்புவனத்தை சேர்ந்த அஜித்குமார் கொலை வழக்குல சீமான் வந்து சரமாரியா வந்து பிரஸ் மீட்ல வந்து கொஸ்டின் கேட்டுட்டே இருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பையன் வந்து ஒருவேளை திருடி இருந்தா கூட அதை வந்து எந்த மாதிரி விசாரிச்சிருக்கணும், அவங்க வந்து போலீஸ்காரங்க வந்து கூட்டிட்டு போய் விசாரணை பண்ணிருக்கணும். ஆனா அது எதுவுமே இல்லாம மஃப்டில வந்து இது போலீஸ் ஸ்டேஷன் கூட கூட்டு போகாம கார்ல வச்சு அடிச்சு, வேன்ல வச்சு அடிச்சாங்கன்னு சொல்றாங்க, ஜென்ஸ் ஹாஸ்டல் வச்சு அடிச்சதா சொல்றாங்க, கோயில் வச்சு அடிச்சதா சொல்றாங்க. மத்தவங்களோட துணையோட வந்து போலீஸ் மிளகாத்தூள்லாம் வாங்கி கரைச்சு ஊத்தி அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி அடிச்சிருக்காங்க. இந்த பேச்சை கேட்க கேட்க அஜித்குமாரோட தம்பியும் தாயும் வந்து அப்படியே கண்கலங்கி நிக்கிறாங்க. அதை பார்க்கும் போதே வந்து கல்லு மனசு கூட கரையும், அந்த மாதிரி வந்து வேதனையா இருக்குது பாக்குற டைம்ல. இந்த 5 போலீஸ்காரங்களும் கேட்டதே தெரியுமே உங்களுக்கு யார் வந்து இந்த பர்மிஷன் கொடுத்தது, இவங்க இந்த அப்பாவி மக்களை வந்து அடிக்கிறதுக்கு ரைட்ஸ் கொடுத்தது யாருன்னு சொல்லி கேட்டா தெரியுமே, ஏன் நீங்க இத்தனை நாளாகி கேட்காம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் கேட்கிறாரு. இதுக்கு யாராலையும் பதில் சொல்ல முடியல. அவர் நகையை எடுத்திருந்தாங்கன்னா நீங்க நகையை வந்து மீட்டிருக்கலாமே, நகையை ஏன் என்ன மீட்கல, நகை எங்க, அப்ப உண்மையிலேயே நகை வந்து காணாம போச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறாரு. நகை காணாம போயிருந்தா அந்த நகை எங்க, எப்படி எங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அந்த லேடி ஏற்கனவே பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி சொல்லிருக்கு. ஃபர்ஸ்ட் 15 பவுன் சொல்லிருக்கு, அடுத்து 10 பவுன் சொல்லிருக்கு, அடுத்து 9.5 பவுன் சொல்லிருக்கு. இப்போ வரைக்கும் பொதுவா வந்து 10 பவுன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நகை திருட்டு போச்சு அப்படின்னு சொன்னா இவங்க வந்து ஊடகங்கள்ல மீடியாக்கள் போயிட்டு இவங்களை வந்து ஒரு கேள்வி கேட்கும்போது ஏன் இவங்க முகத்தை மூடிட்டு பேசுறாங்க, இவங்க கோயம்புத்தூர்ல லாக் பண்ணி வச்சிருந்தாங்க இல்லையா, அவங்க ரிலீஸ் பண்ண சொல்லி கண்ட்ரோல் ரூம்ல இருந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னு சொன்னாங்களா, அது யாரு சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு சரமாரியா வந்து சீமான் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. இந்த எந்த ஒரு கேள்விக்குமே பதில் சொல்ல முடியாம எல்லாருமே திகைச்சு போயிருக்காங்க.